திடீர் என தூக்கத்திலிருந்து எழுந்து ஒரு அறிக்கை விட்டு ஆளுநரை சந்தித்த விஜய், இதனால் விஜய் நிலை என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் ஒரு வாரமாக ஓடிட்டு இருக்க பிரச்சனைன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கே படிக்கிற மாணவியை பாலியல் வன்கொடுமை. பலவித போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அதிமுக பாஜகலாம் செய்ய, அதற்கடுத்து அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்க கேஸ்லாம் போட்டு ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு, இடைக்கால நிவாரணமாக அந்த மாணவிக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய், மேலும் மூன்று நபர் கொண்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிட் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்கு. நைன்டி பர்சன்ட் அது கோர்ட் கண்காணிப்பில் தான் இருக்கு. ஏன்னா என்னென்ன நடக்குன்றதுலாம் நம்ம நீதிபதி அரசர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு பிரச்சனை ஓடின்னு இருக்கு. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க ஆர்ப்பாட்டத்தில் த பங்கெடுத்து. பாஜகவில் நிறைய பேருக்கு இதே மாதிரி பண்ணாங்க. மேலும் தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் ஆளுநர் கூட போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்து கைது செய்யப்பட்டாங்க. அப்புறம் விடுதலை அது வேறு. அந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது திடீர்னு இன்னைக்கு விஜய் தூக்கத்திலிருந்து எழுந்தார் போல் இருக்கு. ஏன்னா நீதி அரசர் தீர்ப்பு கொடுத்தே ரெண்டு நாள் ஆகுது. இன்னைக்கு காலையில் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அடுத்து இன்னைக்கு ஆளுநரை போய் சந்திக்கிறார். இல்லை, ஹைலைட்டான காமெடி, ஆளுநர் தான் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வந்தார். அவர் நேற்று ஆய்வுலாம் முடிச்சிட்டாரு. இன்னைக்கு தூக்கத்துலேருந்து அந்த விஜய் திடீர்னு எல்லாம் பண்ணுறாரு. என்ன அரசியல்னே தெரியல. ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடும், எல்லாம் அங்கங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது அரசுலாம் போவாங்க. இவர் ஒரு வாரம் தூங்கிடுவார். எல்லாம் முடிஞ்சு அடுத்த லெவல் போகும்போது அறிக்கை விட்டு ஆளுநரை பார்ப்பார். ப்ரெஸ் மீட் கூட கொடுக்காம ஓடுவார். இந்த மாதிரிலாம் இருந்தால் அரசியல் அவர் இருக்காரா இல்லை சினிமாலேயே இருக்காரான்ற சந்தேகம் எனக்கு வருதுங்க. அதான் விசிகாவுடைய ரவிக்குமார் எம்எல்ஏ சொல்கிறாரு, இவர் எலிட் அரசியல் பண்ணுறாரு, அதுக்கும் தாண்டி மேலே பண்ணுறாரு. ஒன்னே ஒன்று சந்தோஷம், இதுக்காவது பனையூர் பங்களா விட்டு வராமல் இருந்தார். அதான் மீம்ஸ் போடுறாங்க. அந்த ஆளுநர் ப நம்ம பனையூர் பங்களாவுக்கு வர வச்சு அவர்கிட்ட கொடுக்க முடியுமான்ற அளவுக்கு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் மீம்ஸ் போடுறாங்க. இதுதான் விஜய் நிலைமை. நன்றி, வணக்கம்.